ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோனா Friday full day routine vlog. காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் என்னென்ன வேலை பார்த்தேன்னா அப்படின்ற விலாக் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. காலையில் ஒரு 5:15க்கு தான் எழுந்தேன். 5:15க்கு எழுந்து மார்கழி மாதன்றதுனால குட்டிஸாக அத்தை கோலம் போட்டு வச்சுருந்தாங்க. அதுக்கு வழுக்கு ப்ரஷ் பண்ணிவிட்டு வழுக்கெல்லாம் தொலைக்கி முடிச்சுட்டு சமையல் செய்யலான்னு வந்தாச்சு. டீ போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா சாதம் அவரைக்காய் காரக்குழம்பு வச்சுருந்தேன். எனக்கு வயிறு வலி அப்படின்றதுனால அத்தை வந்து மணத்தக்காளி கீரை எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்களே க்ளீன் பண்ணி கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. அது வந்து வேர்க்கடலெல்லாம் போட்டு சூப்பராக பொரியல் மாதிரி செய்யலான்னு சொல்லிவிட்டு பொரியல் ரெடி பண்ணி வச்சுட்டேன். அவரைக்காய் காரக்குழம்பு வச்சுட்டு சாதம் வடிச்சிட்டு இட்லிக்காக அரிசியும் ஊற வச்சு வச்சுருந்தேன். எல்லாத்தையும் ஊற வச்சு வச்சுட்டு பாத்திரமெல்லாம் இருந்தது, அதெல்லாமே கழுவிட்டு துணியெல்லாம் துவைச்சி போட்டுட்டு இருக்கிறதுலே பெரிய வேலைன்னா இந்த துணி துவைக்கிற வேலை தான். குட்டி பொண்ணு குளிக்க வச்சு அவளை தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் துணி துவைக்கவே ஆரம்பித்தேன். ஏன்னா அவள் இருந்தால் அவளும் வந்து தண்ணியில் விளையாடிட்டே இருப்பாள் அப்படின்றதுனால அவளை தூங்க வச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சி முடித்தேன். இருக்கிறதுல பெரிய வேலைன்னா இந்த ஒயிட் கலர் துணி துவைக்கிறது தான். வெள்ளை சட்டை, ஓணி, பேண்ட்டு இதெல்லாம் துவைக்கிறது தான் கஷ்டமாக இருக்கும். ஏன்னா கறை அப்படியே பிடிச்சிக்கும். காலராண்டெல்லாம் ரொம்ப அழுக்காக இருக்கும். அதெல்லாம் தேய்ச்சி தேய்ச்சி துவைக்கிறதுக்குள்ளே உயிர் போய் உயிர் வரும். நல்லபடி எல்லா வேலையும் முடிக்கிறதுக்குள்ளே ஒரு 12 மணி போல் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் ரிலாக்ஸே கிடைக்கும். கார்த்திகை தீபத்துக்கு ஏற்றின வழுக்கெல்லாம் அப்படியே இருந்தது. அந்த எண்ணெய் பிசு பிசுப்போடு அப்படியே எடுத்து வச்சோம்னா அடுத்த வருஷம் கழுவுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுனால அதை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். பூஜை ரூமில் இருந்த எல்லாத்தையும் எடுத்து அந்த சோப் ஆயில் போட்டு ஊற வச்சு வைக்கலாம். ஒரு மணி நேரம் ஊற வச்சா அதுக்கப்புறம் அந்த பிசு பிசுப்பெல்லாம் கொஞ்சம் கம்மியாகும். ஈஸியாக ஸ்க்ரப்பர் வச்சு தேய்ச்சி க்ளீன் பண்ணால் க்ளீன் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் வடிச்சிட்டு அந்த சோப் ஆயில் ஊற்றி அணைக்கூட ஃபுல்லாக அந்த பூஜை பாத்திரம், அந்த விளக்கு, அகல் விளக்கு எல்லாம் முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். சோப் ஆயில் போட்டதுனால இந்த நுரெல்லாம் வந்திருக்கு.
எல்லாத்தையும் பூஜை பாத்திரம்லாம் விளக்கிட்டு பூவெல்லாம் கூட எடுக்கலை, அப்படியே போட்டு வச்சுட்டு இருந்தேன். அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு சோப் ஆயில் போட்டு ஊற வச்சு வச்சுருந்தேன். அதுக்கப்புறமா தேய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊற வச்சுட்டு அது கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்னு நல்லா சூடாக பால் இல்லை, பால் இல்லாததுனால பிளாக் காஃபி குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளாக் காஃபி தான் போட்டிருந்தேன். எனக்கு இந்த வர காப்பின்னு சொல்லுவாங்க. இந்த வர காப்பி ரொம்பவுமே பிடிக்கும். பால் இல்லாத டைமில், தலை வலிக்கிற டைமில் ஒரு ரிலாக்ஸ் கிடைக்கணுன்னு அந்த வர காப்பி கூடவே ரெண்டே ரெண்டு ரஸ்க்கு தான் இருந்தது. அதை வச்சு சாப்பிட்டுட்டு கையில் வேறு எண்ணெய் ஊற்றிக்கிருந்து அப்படியே கொப்பளமாக ரெட்டாகி போச்சு. பார்க்கறத்துக்கு இந்த பாம்பு தோலெல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. டிவிங்களெல்லாம் நாகுனி பாம்பு அந்த உடம்பெல்லாம் மாறுமே அந்த மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்லான்னு சொல்லிட்டு ஈவினிங் ஆயிடுச்சு. அதெல்லாம் தேய்ச்சிட்டு பூவில் இந்த உருளின்னு சொல்லுவாங்க, என்கிட்ட உருளி இல்லை, சின்னதாக ஒரு இது மாதிரி இருக்கும், அதில் தான் பூவை போட்டு இலைக்காக நான் அந்த துளசி வச்சுருந்தேன். இதை ஃபஸ்ட் டைம் வச்சுருக்கேன். பார்க்கறத்துக்கு நல்லா இருந்தது. வாசலில் வச்சு பார்க்குறப்போ எல்லோ கலரில் க்ரீன் ரெண்டும் கலந்தாப்புல சூப்பராக இருந்தது. அதே மாதிரி சாமிக்கு அந்த செம்பில் தண்ணி ஊற்றி அதில் கற்பூரம் போட்டு துளசி போட்டு வச்சுருந்தேன். அதுவுமே நல்லா வாசனையாக இருந்தது. இதெல்லாம் நான் யூடியூப் பார்த்து கற்றுக்கிட்டேன். யூடியூப்பில் நிறைய நல்ல விஷயங்களும் இருக்குது, நிறைய கெட்ட விஷயங்களும் இருக்குது. நம்ம எதை தேடி போகிறோமோ அதுதான் நம்மளை வந்து சேரும். முடிஞ்ச அளவுக்கு நல்ல விஷயத்தையே கற்றுக்கலாம் சொல்லிட்டு இங்கே வச்சு அது சரியாக செட் ஆகலைன்னு சொல்லிட்டு கீழவே வச்சுட்டு நல்லா ஈவினிங் ஒரு 5:30க்கெல்லாம் சாமி கும்பிட்டாச்சு. பூஜை பூவெல்லாம் வாங்கின்னு வந்து வச்சுருந்தாங்க. இன்றைக்கி தான் வாங்கின்னு வர சொன்னேன். வேலூரில் வாங்கின்னு வந்தார். வாங்கின்னு வந்ததும் அது எல்லாத்தையும் சாமிக்கு வச்சுட்டு அப்படியே இது வாசலுக்கு முன்னாடி வச்சுட்டு வாசலுக்கும் குங்குமம் மஞ்சள்லாம் வைக்கலான்னு சொல்லிட்டு வச்சுட்டு இந்த சாம்பிராணி ஃபஸ்ட் டைம் இந்த கப்பு சாம்பிராணி வாங்கினோம். அது உள்ளே வரப்போ அவ்வளோ வாசனையாக வீட்டை பார்க்கறதுக்கே அவ்வளோ மங்களகரமாக ஏதோ ஒரு கோயிலுக்குள்ளே வந்த மாதிரி இருந்தது இந்த சாம்பிராணி. மொத்தம் 12 பீஸ் இருந்தது. அது கூட வைக்கவே சின்னதாக ஒரு தட்டு மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஒன்றே ஒன்று மட்டும் எடுத்து அதே பாக்ஸில் போட்டுட்டு சாம்பிராணி எல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டாச்சு. இந்த வெள்ளிக்கிழமை ரொம்பவுமே மனசுக்கு நிறைவாகவும் நிம்மதியான ஒரு சாமியை நான் கும்பிட்டு நல்லபடியாக சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறமா டின்னர் செய்யலாம்னு சொல்லிட்டு டின்னர் செய்கிறதுக்கு முன்னாடி சப்பாத்தி எல்லாம் ஊற வச்சுட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்தது, அதெல்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா இட்லிக்கு அரிசி ஊற வச்சு வச்சுருந்தோம்ல, அதை இட்லியும் மாவு கிரைண்டரில் போட்டு ஆட்டிட்டு சுட சுட சப்பாத்தி சன்னாவும் உருளைக்கிழங்கும் போட்டு ஒரு கருப்பு சுண்டல் போட்டு சூப்பரான கிரேவி என்னோடய ஸ்டைலில் வச்சு ரொம்ப சூப்பராக போச்சு. இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப மனசுக்கு நிறைவாக போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.